எந்த பக்கம் திரும்பினாலும் மணல், சுட்டெரிக்கிற சூரியன், கண்ணுக்கு என்ன தூரம் இருக்கும் யாருமே இல்லாத ஒரு இடம் தான் உங்களுக்கு சஹாரா பாலைவனம் அப்படின்னு சொல்லும்போது ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை தாண்டி உள்ள நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு, நமக்கு தெரியாத நிறைய மர்மங்களும் இருக்க தான் செய்யுது. This is unsigned Sahara பாலைவனத்தின் ரகசியங்கள். சஹாரா பாலைவனம் இந்த உலகத்தோட மூணாவது மிகப்பெரிய பாலைவனம். மூணாவதா முதல் மிகப்பெரிய பாலைவனம் தான் நான் படித்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுவும் உண்மைதான். முதல் சூடான பாலைவனம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா மூணாவது மிகப்பெரிய பாலைவனம். முதல் ரெண்டு ஆர்டிக் அண்ட் அண்டார்டிக். இந்த ரெண்டு துருவங்கள்ல இருக்க ஆர்டிக் அண்ட் அண்டார்டிக் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ந்த பாலைவனங்கள். ஆனா இந்த சஹாரா வந்து சூடான பாலைவனம். ஸோ சஹாராங்கிற வார்த்தை அரபி மொழி சஹ்ரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையில தான் வருது. ஸோ சஹ்ரானாலே பாலைவனம் தான் அர்த்தமே. ஸோ சஹாரா பாலைவனம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சஹாரானாலே பாலைவனம் தான் அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக சுட்டெரிக்கிற சூரியனை வச்சிருக்க அந்த பாலைவனத்தோட அளவு கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். ஸோ ஒரு எண்டுலேருந்து என்ன ஒரு எண்டுக்கு நீங்கள் வந்து அந்த பாலைவனத்தில் நடந்து போகணும்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் வந்து நடந்து போனோம். அவ்வளோ பெரிய பாலைவனம் தான் இந்த சஹாரா. நேரம் காலம் வானிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த சஹாரா பாலைவனத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா குறையுமாம், அதாவது அதோடைய அளவு குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சில சமயம் எக்ஸ்பேண்ட் ஆகவும் செஞ்சிருக்கேன். கடந்த நூறு வருஷத்துல இந்த சஹாரா பாலைவனம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் விரிவடைஞ்சிருக்கான். ஸோ இதற்கு இயற்கையும் காரணம், மனிதர்களும் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாலைவனத்தை மிக பெருசாக மாற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு கடத்தில் பூமியும் பாலைவனமாக மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வித்தியாசமான உயிரினங்கள் வாழ்றதையும் தாண்டி கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க சஹாரா பாலைவனத்தில் மட்டுமே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாடோடி வாழ்க்கையையும், சில பேர் அங்கே தங்கி நின்று பக்கத்தில் சில பல ஏரிகளில் இருக்க தண்ணீரை வைத்துக் கொண்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். சஹாரா பாலைவனம் சொல்லும்போது நம்ம மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மணல் இருக்க அந்த மிகப்பெரிய திட்டுக்கள் தான் வந்து ஞாபகம் வரும். ஸோ இது உண்மைதான். அந்த சஹாரா பாலைவனத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது கால்வாசி பகுதி மணலாலேயே நிரம்பி இருக்கு. பட் மீதம் இருக்க முக்காவாசி பாலைவனங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டுக்கள், நிறைய குன்றுகள், நிறைய கிராஃபைட், நிறைய பிளாட்டோஸ் அண்டு நிறைய மலைத்தொடர்களை கொண்டிருக்கு. அண்ட் இந்த sahara desert, இந்த சஹாரா பாலைவனத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எரிமலைகளும் இருக்கு. ஸோ இந்த சஹாரா பாலைவனத்தில் மிக உயரமான எரிமலை மவுண்ட் குவாசி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு எரிமலை கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரிமலை வந்து நீண்டு இருக்கு. இது ஒரு டார்மெண்டான எரிமலை, அதாவது இது இப்போதைக்கு ஆக்டிவாக இல்லை, அதாவது செயல்படுற திறனுள்ள இல்லை. ஆனால் இந்த சஹாரா பாலைவனத்தில் மிக உயரமான மலை, மிக உயரமான எரிமலைனா அது மவுண்ட் குவாசி தான். இந்த சஹாரா பாலைவனத்தில் தான் இது வரைக்கும் அதிகமான வெப்பநிலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேருந்து நோட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ். என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை இந்த சஹாரா பக்கத்தில் தான் எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வெயில் போட்டு வாட்டிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் தான் இந்த அளவுக்கு அதிகமான வெயில் சுட்டு இருக்குது. இதுவே இரவு நேரங்களில் அதிகமான குளிர் வாட்டி எடுக்குமா. மைனஸ் ஆறுலேருந்து மைனஸ் எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்குமே இந்த சஹாரா பாலைவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குளிர் நிலவும் இரவு நேரங்களில். ஏன்னா அதிக அளவுக்கு ஹியூமிடிட்டி இந்த பாலைவனத்தில் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் இந்த சஹாரா பாலைவனத்தில் மிகவும் அந்த மலைத்தொடர்களில் வந்து பார்த்தீங்கன்னா பனியும் பொழிஞ்சிருக்கு. அதையும் லைவாகவே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹார்ஷான அதிக வெப்பம் இருக்க இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா பனி பொழிஞ்சிருக்கு. யாராலுமே நம்ப முடியாத ஒரு விஷயம் தான். என்னதான் இந்த இடத்துல பனி பொழிஞ்சாலும் மழை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது.
ஏன்னா இந்த சஹாரா பாலைவனத்தில் ஒரு வருஷத்துக்கே ஒரு சென்டிமீட்டர் அளவு தான் மழையே பொழியுதான். ஸோ மழைங்கிறது ரொம்பவே எதிர்பாராத ஒரு விஷயம்தான். அது பத்தாத குறைக்கு மழை இல்லாத அந்த சமயத்தில் தண்ணீர் பற்றாக்குறையும் அஃப்கோர்ஸ் இந்த பாலைவனத்தில் அதிகமாகவே இருக்கு. உயிர்கள் வாழ்றதும் இந்த இடத்துல ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதிகமான ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது நல்ல தண்ணீர் கொண்டு இருக்கு. மற்ற எல்லா ஏரிகளுமே முழுக்க முழுக்க உப்பு தண்ணீர் மட்டும்தான் வச்சிருக்கேன். ஸோ லேக் சாட் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த இடத்துல நல்ல தண்ணீரை எல்லா மக்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். இந்த சஹாரா பாலைவனத்தில் நிறைய வித்தியாசமான உயிர்கள் பார்த்தீங்கன்னா வாழ தான் செய்யுது. ஒட்டகங்கள், சிறுத்தைகள், நரிகள், ஃபெனக் ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற நரிகள், அதே மாதிரி நிறைய பல்லி இனங்கள், நிறைய கொடூரமான பாம்புகள், பல அதிகமான விஷத்தன்மை கொண்டிருக்க பாம்புகள், ரொம்பவே அதிக விஷத்தன்மை கொண்டிருக்க தேள்கள்னு சொல்லி நிறைய வித்தியாசமான வெரைட்டியான உயிரினங்கள் இந்த பாலைவனத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் இப்போதைக்கு இந்த பாலைவனம் உயிர் வாழத்தக்கது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு இப்படி இருக்க இந்த சஹாரா பாலைவனம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி முழுக்கவே பச்சையாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எஸ், அதிகமான மரங்கள், அதிக உயிர்கள் இந்த சஹாரா பாலைவனத்தில் வாழ்ந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஆதாரங்களும் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு. முக்கியமாக தம்னா ரெசர்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நீண்ட ஆறு, கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஓடின ஒரு ஆறு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதஞ்சிருக்க விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐநூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு சுற்றி இருக்க எல்லா இடங்களுமே பசுமையாக தான் வச்சிருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லேக் சாட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நல்ல தண்ணீரை கொடுக்குற அந்த ஏரி கூட ஒரு கட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஏரியா இருந்திருக்கு. மெகா லேக் சாட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு பிரம்மாண்டம்னா காஸ்பியன் சி, காஸ்பியன் கடல் இருக்குல்ல, அந்த கடலோட இந்த ஏரி மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய ஆறும் மிக பிரம்மாண்டமான ஏரியையும் கொண்டிருந்த இந்த சஹாரா பாலைவனம் எப்படி பசுமையிலிருந்து இப்படி வறண்ட நிலைமைக்கு மாறிச்சுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் நிறைய பேர்கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் அதற்கான விடைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு காரணம் அஃப்கோர்ஸ் நம்ம பூமி தான். பூமி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டிகிரி சாய்கோணத்தில் தான் இருக்குது, ஒரு பக்கம் சாஞ்சு தான் இருக்குது. ஸோ அந்த சாய்கோணம் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை ஒரு மாதிரி வாபுலாக வைக்குது, அதாவது ஆடுற மாதிரி பம்பர மாதிரி ஆட செய்யுது. இந்த ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து வெளியே வர அந்த சோலார் ரேடியேஷன்ஸை இந்த பக்கம் ஆப்பிரிக்கா சஹாரா பாலைவனத்து மேலே விதவிதமான ஆங்கிள்ஸில் விழ செய்யுது. ஸோ இது அந்த சஹாரா பாலைவனத்தை மொத்தமாகவே மாற்றி இருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சஹாரா பாலைவனம் செழிப்பாக தான் இருந்திருக்கு. இன்னும் ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷங்கள் கழித்து இது வந்து கண்டிப்பாக செழிப்பாக மாறவும் செய்யும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ நாம தான் நடுவில் வந்து சிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத நிறைய வித்தியாசமான வெரைட்டியான உயிரினங்கள்லாம் இந்த பாலைவனத்தில் வாழ்ந்திருக்க தான் செய்யுது. நிறைய வித்தியாசமான படிமங்கள் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி டைனோசர்ஸ் இருந்தாலும் யாருமே நினைக்காத அளவுக்கு நிறைய மிகப்பெரிய திமிங்கலங்கள், ஆமையோடுகள் அண்ட் மீன்களோட அந்த எலும்புகள், எலும்பு படிமங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிடச்சிருக்கு. கடல் உயிரினங்களோட படிமங்கள் எப்படி பாலைவனத்தில் கிடைச்சிச்சுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் மண்டையை பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பகுதியை சஹாரா பாலைவனத்தில் வாடி எல் ஹிட்டான், அதாவது வேலி ஆஃப் the Wales அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இருக்க அந்த திமிங்கலங்களோட முன்னோடியாக வாழ்ந்துட்டு இருந்த ஏகப்பட்ட திமிங்கலங்களோட அந்த எலும்புகள் பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த சஹாரா பாலைவனத்தில் ஒரு பகுதி கண்டிப்பாக தண்ணிக்கடியில் தான் மூழ்கி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதியும் செய்கிறாங்க. அதை பற்றின ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும் போது தான் என்னோட மிகப்பெரிய உண்மையை நாசா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ நாசா அவங்களுடைய ஜெமினி விண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா விண்ணில் எய்து அது மூலியமா இந்த ஆப்பிரிக்கா அந்த சஹாரா பாலைவனத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல வித்தியாசமாக இருக்க ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு கண் போல இருக்க அந்த சமயத்தில் இதை வந்து ஐ ஆஃப் the Sahara, சஹாராவோட கண் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ ஏதாவது விண்கல் விழுந்திருக்கும், அதனால தான் இது வந்து உருவாகியிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற மாதிரியே இந்த பக்கம் அகைன் அந்த விண்கல் ஆராய்ச்சியாளர்களும் பார்த்தீங்கன்னா நினைச்சாங்களாம். ஆனால் இந்த சஹாராவோட கண்ணோட விட்டம் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர். அப்படி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய விண்கல் தான் வந்து விழுந்திருக்கணும். அப்படி விழுந்திருந்தா அது சுற்றி இருக்க எல்லா பொருட்களையுமே பாதிச்சிருக்கணும். முக்கியமாக அந்த விண்கலோட வெப்பம் சுற்றி இருக்க எல்லா பாறைகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா உருக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த மாதிரி எந்த ஒரு பாறை ஊர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டுபிடிக்கல. ஒருவேளை இது வந்து எரிமலையோட வாயா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்குறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் எந்த ஒரு வால்கானிக் ராக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க வந்து கண்டுபிடிக்கல. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமாக எந்த ஒரு பொருள் இதை வந்து உருவாக்கி இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மேபி நம்ம பேஞ்சியால இருந்து இந்த பக்கம் ஆப்பிரிக்கா தனியாக பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் டெக்டானிக் பிளேட்ஸ், பூமியோட அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி அந்த வெப்பம் இந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடத்துல ஒரு பள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கலாம். ஸோ உருவாக்கப்பட்ட அந்த பள்ளம் வந்து காலப்போக்கில் காற்றாலேயோ இல்லை கடல் தண்ணியாலேயோ அரிக்கப்பட்டு இப்படி ஒரு ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கலாம். பட் எப்படி பார்த்தாலும் எந்த ஒரு அரிப்புமே இந்த உலகத்தில் இப்படி ஒரு பெர்ஃபெக்டான வட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனதே கிடையாது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் இந்த ஐ ஆஃப் சஹாரா ஒரு மிகப்பெரிய ஒரு மிக மிகப்பெரிய ரகசியமாக தான் இருக்கு. இந்த இடத்தை சுற்றி பார்க்கும்போது நிறைய மக்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரங்களும் கிடைக்க தான் செய்யுது. So of course conspiracy theories பேசுகிறவங்க எல்லாருமே உள்ள வந்து இது மேபி அழிஞ்சு போன அட்லாண்டிஸ் நகரத்தோட நுழைவாயிலாக இருக்கும்னு சொல்லி நம்புறாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த சஹாராவோட கண் வந்து இப்போதைக்கு நமக்கு ஒரு புரியாத புதிராக தான் இருக்கு. ஸோ கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்களையே ஒழுங்காக புரிஞ்சிக்க முடியல. ஸோ இதை தாண்டி அந்த சஹாரா பாலைவனத்தோட மணலுக்கடியில் எத்தனை உண்மைகள் மறைஞ்சிருக்க போது, அந்த உண்மைகள் எப்போ வெளிவரப்போகுது, அந்த சஹாரா பாலைவனம் எத்தனை உண்மைகளை மறைச்சி வச்சிருக்கு, ரகசியங்களை ஒளிச்சு வச்சிருக்குன்னு நம்ம காலப்போக்கில் கண்டுபிடிச்சாதான் உண்டு. ஸோ கற்றது கைமண் அளவு, கல்லாதது சஹாரா அளவு. This is Unsigned signing off.